ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியில் திண்டுக்கல் டு திருச்சி ரோட்டில் இருக்கக்கூடிய பொன்னகரில் பில்ட் எக்ஸ்போ நடக்குது. ரயில்வே மஹாலில் நடக்குதுங்க. இந்த எக்ஸ்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன், செவன்டீன், எயிட்டீன் மூணு நாள் நடக்குது. நம்ம இன்றைக்கி செவன்டீன்த் அன்னைக்கு இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நைட்டே வந்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணக்கூடிய காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு ten o'clock morning ten ஓ கிளாக்லேருந்து நைட் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் இந்த எக்ஸ்போ நடக்கும். ஓகே, வாங்க இந்த எக்ஸ்போவில் என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகள், என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா, தேவஸ்ரீ எலக்ட்ரானிக்ஸில் இருந்து இந்த பிஐடி எனர்ஜி சேவர் இந்த இதை வந்து கொண்டுட்டு வந்து நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு எனர்ஜி சேவர் மிஷினுங்க. இது வந்து த்ரீ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் வந்து அவங்க வந்து காமனாக நம்ம போய் வாங்குறோம் அப்படின்னா வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இந்த ஸ்டாலில் நம்ம வாங்கும்போது தௌசண்ட் ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்து வெறும் டூ தௌசண்ட்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இது மூலியமாக பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து நம்மளால் எலக்ட்ரிசிட்டி வந்து சேவ் பண்ண முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா, நமக்கு நார்மலாக கரண்ட் பில் ஒரு டூ தௌசண்ட்க்கு வருது அப்படின்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேயே நமக்கு ஃபினிஷ் ஆகிடும். அந்த அளவுக்கு சூப்பராக சேவ் பண்ணி கொடுக்கக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு அடாப்டர் மாதிரி தான், ஒரு சார்ஜர் மாதிரி நம்ம வந்து ஃப்ளக்கில் சொருகிட்டோம் அப்படின்னாலே போதுமானது. சூப்பராக நமக்கு கரண்ட் சேவ் பண்ணி கொடுத்துருங்க. இது வந்து ஸ்டாலில் நம்ம போய் பார்க்கும்போதே நமக்கு டெமோ பண்ணி காமிக்கிறாங்க. ஃப்ளக்கில் சொருவி எவ்வளோ வந்து நமக்கு கரண்ட் வந்து கன்சம்ஷன் ஆகுது அப்படின்றத நமக்கு டெமோ காமிக்கிறாங்க. பட் எங்களுக்கு அந்த கிளிப்பிங் வந்து என்னால் எடுக்க முடியல, அதனால தான் நம்ம எடுக்கல. இது பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து சார்ஜர் மாதிரி சொருகிக்கிறது அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இது வந்து ரொம்பவே வந்து சூப்பரான எஃபெக்டிவான ஒரு விஷயம் தான். நம்ம மாதம் மாதம் நமக்கு கெட நமக்கு வரக்கூடிய கரண்ட் பில்லை மிச்சம் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான மிஷின். இதை வந்து ஒரு எக்கனாமிக்கல் சேவிங்ஸாக நம்ம கண்டிப்பாக இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டாலில் மட்டும் போய் வாங்கணும் அப்படின்னா மட்டும் தான் டூ தௌசண்ட் ருபீஸ். இதை நீங்கள் வெளியில் வாங்கும்போது இல்லை நீங்கள் ஒரு கான்டாக்ட் நம்பரை எங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு விஷயம் தான். கண்டிப்பாக ஒரு எக்கனாமிக்கல் சேவிங்கை இதை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பர், டீட்டெயில்ஸ், அட்ரஸ் எல்லாத்தையுமே இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா சூரிய ஒளி மூலியமாக கிடைக்கக்கூடிய சோலார் பேனல் இருக்குங்க இல்லையா, அதை பற்றின விஷயங்கள் பற்றி பிரதம மந்திரி சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தை பற்றி இவங்க சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இதை தான் இவங்க டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. இதை பற்றின சில டீட்டெயில்ஸுமே அவங்க சொல்லியிருக்காங்க. என்னென்னன்றதை கேட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எங்கள் கம்பெனி பேர் சக்ஸஸ் சோலார் பவர் கேர். இங்கே திருச்சியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சோலாரோட ஸ்டால் போட்டிருக்கோம். இங்கே திருச்சி ரயில்வே மஹாலில் நம்ம கருமண்டத்தில் இன்னும் நம்மளோட ஆஃபீஸ் இருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்டில் ஆன் கிரிட் சப்சிடி ப்ராஜெக்ட் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது விஷயமா பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் நம்மளை வந்து மீட் பண்ணி கேட்டுட்டு போகிறாங்க. ஸோ நம்ம சார் மீட் பண்ண வந்திருக்காங்க, அவங்க டிஸ்கஸ் பண்ணலாம். சார் வாங்க சார். வணக்கம் சார். அலெக்ஸ் சார் பேர்.
Sir engineer sir sir சொல்லுங்கள் sir.
J K Builders Musiri.
Okay sir, okay sir.
Plant பற்றி கொஞ்சம் explain.
Actually okay sir, இப்போ நீங்கள் பில்டர்ஸாக இருக்கீங்க, இன்ஜினியர், நீங்கள் நிறைய பேர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ உங்களோட கிளைண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இபி பில்லை வந்து கம்மி பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டான ஒரு source sir. First of all எப்படின்னா, நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது முதல்ல உங்கள் இபியோட ஸ்கோப்பில் வந்து நீங்கள் கஸ்டமருக்கு எத்தனை கிலோவாட் லோடு வாங்குறதை நீங்கள் அலோகேட் பண்ணுவீங்க. ஸோ அப்படி ப்ரியாரிட்டி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் சர்வீஸாக இருந்துச்சு அப்படின்னா மினிமம் ஸ்டார்டிங் ஒரு ஃபைவ் கிலோவாட்டோ ஃபோர் கிலோவாட்டோ எபோ நீங்கள் லோடு கொடுப்பீங்க. அப்போ பர் டேக்கு அவங்களோட டிமாண்ட் எவ்வளோ யூனிட் இருக்குங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். ரஃப்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் யூனிட் மேலே இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு சஜஷன் வந்து ஒரு ஃபைவ் கிலோவாட்டை நம்ம கொடுக்கலாம். இன்கேஸ் வந்து நமக்கு அவங்க த்ரீ கிலோவாட்டு கீழே தான் கன்சியூம் பண்ணுறாங்க அப்படின்னா டூ கிலோவாட்டை த்ரீ கிலோவாட்டு கொடுக்கலாம். ஸோ அப்படி பார்க்கல பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பண்ணுற பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதானி கம்பெனியோட நம்ம டிஸ்ட்ரிபியூஷன். ஸோ இந்த பேனல் போட்ட அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா இது ஃப்ரண்ட் அண்ட் பேக், அதாவது பைஃபேஷியல் டெக்னாலஜி சொல்லுவாங்க, அதில் டாப்கான் லெவலில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் வந்து ஒரு நாளைக்கு ஸ்டார்டிங் மினிமம் நாங்கள் சொல்கிறது ஒரு ஃபைவ் யூனிட் சொல்லுவோம். ஆனால் நார்மல் அது கஸ்டமரோட ஃபீட்பேக் வரைக்கும் எங்களுக்கு வந்து என்னன்னா ஒரு கிலோவாட்டுக்கு செவன் பாயிண்ட் டூ யூனிட் வரைக்கும் ஜென்ரேட் கிடைக்கிறது. இது கஸ்டமரோட ஃபீட்பேக் அவங்களே எங்களுக்கு சொன்னது. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல சப்சிடி ஸ்கீமில் நமக்கு ப்ராஜெக்ட் எவ்வளோ கிடைக்குது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் சப்சிடி கிடைக்கும். அதே டூ கிலோவாட் அப்படின்னா சிக்ஸ்டி தௌசண்ட் கிடைக்கும். த்ரீ கிலோவாட் அப்படின்னா செவன்டி எயிட் தௌசண்ட் கிடைக்கும். ஸோ இது கஸ்டமர்ஸ் இந்த மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ப்ரூஃப் இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ் நம்ம கஸ்டமர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்டை நான் பண்ணி கொடுத்து அதோட ரிட்டர்ன் பேக் ரிசல்ட் வந்திருக்கு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கஸ்டமர்ஸ். இவங்க சாருக்கு வந்து இப்போ கேகே நகரில் திருச்சியை பண்ணியிருக்கோம். இவங்க திருச்சி தான், இவங்க கும்பகோணம். ஸோ இவங்க பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவங்க சப்சிடி அமௌண்ட் வந்து இதெல்லாம் அவங்க ரிசீவ் ஆன அமௌண்ட்டு, இவங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து வந்த அமௌண்ட். ஸோ நம்ம வந்து ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்து அவங்க இபிக்கு நெட் மீட்ரு அது அவைலபிலிட்டி வாங்கி கொடுத்து ப்ளஸ் சோர்ஸ் சப்சிடி வர வரைக்கும் நம்மளை ஃபாலோ பண்ணி கொடுப்போம். இது மாதிரி உங்களுக்கு வந்து கஸ்டமர் உங்களுக்கு சரி இல்லை கஸ்டமருக்கு சரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோங்க சார். இது வந்து மற்ற இது செய்யற மூலமாக சில நம்ம சோசியலில் இருக்கிறோம், அது மூலம் சில அவார்ட்ஸ்லாம் நம்ம வாங்கியிருக்கோம். இது மாதிரி கஸ்டமர் சைடு சரி எல்லாமே நம்ம அவார்ட்ஸ்லாம் வாங்கி நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க sir. Okay, thank you sir.
Thank you sir.
உங்களுக்கும் உங்கள் கஸ்டமருக்கும் எங்களுடைய கான்டாக்டை ஷேர் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக சார்.
இது ஃபீட்பேக் இருந்தாலும் சொல்லுங்கள், நல்லபடியாக பண்ணி கொடுக்கலாம். Thank you, thank you sir.
வந்து நம்ம திருச்சி பில்ட் எக்ஸ்போவில் இருக்கோம். கம்பெனி நேம் வந்து அல்டிமேட் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்யூஷன். நம்ம என்னென்ன ஒர்க் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா epoxy flooring, water proofing and then structural repair work. Epoxy flooring பார்த்தீங்கன்னா மெயினாக இண்டஸ்ட்ரியல் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. வாட்டர் ப்ரூஃபிங் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ப்ளஸ் ரெசிடென்ஷியல் கமர்ஷியல் எல்லாத்துக்குமே உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸ்ட்ரக்சரல் ரிப்பேர் வந்து ரெனோவேஷன் ஒர்க்கு ஃபுல்லாகவே ஓல்டு பில்டிங்கு எல்லாமே நம்ம ரெனோவேட் பண்ணி தரோம்.
ஓகே, எப்பாக்சி பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து one mm thickness. One mm பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் அந்த ஸ்கொயர் ஃபீட் வரும். நம்ம எல்லா பிராண்ட் மெட்டீரியலும் யூஸ் பண்ணுறோம். லைக்கு போர்சாக்கு, பிடிலைட்டு, எல்லாம் ஆல் பிராண்ட் மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதை தவிர்த்து நம்ம எப்பாக்சி தவிர்த்து இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா பாலியூரித்தின் ஃப்ளோரிங் பண்ணுறோம். நம்ம பாலியூரித்தின் வந்து மேட் ஃபினிஷ் வரும். இது வாட்டர் ப்ரூஃபிங் பார்த்தீங்கன்னா கோட்டிங்கு. இதில் வந்து ரெண்டு விதமாக இருக்கும். மதர் ஸ்லாப்ல இது பண்ணுற மாதிரி ஒன்று வரும். ப்ளஸ் வந்து ஹீட் ப்ரூஃப் கோட்டிங் இந்த மாதிரி ஒரு இதில் வரும். இது பார்த்தீங்கன்னா sixty five rupees per square feet. இந்த இது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும் பர் ஸ்கொயர் ஃபீட். இந்த ஸ்ட்ரக்சர் ரிப்பேர் ஒர்க் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி ஃபைவ் வரும் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. ப்ளஸ் மைக்ரோ காங்கிரீட்னா அது வந்து ஒரு எம் கியூப் கணக்கில் வரும்.
சார் வணக்கம். நம்ம வந்து இப்போது ட்ரிச்சியில் ரயில் மஹால் எக்ஸிபிஷன் சென்டர் இருக்கிறோம். நான் வந்து Rajan, general manager of Thomson Tile Factory, Chalakudy, Kerala. நம்ம வந்து all type of terracotta products produce பண்ணுறோம். இது வந்து ஜாலிஸு. இது mainly use ventilation purpose use பண்ணுறது. இது வந்து ஒரு இன்ச்சு திக்னஸில் இருக்குது, அப்புறம் ரெண்டு இன்ச்சு திக்னஸில் இருக்குது, ரெண்டரை இன்ச்சு திக்னஸில் இருக்குது. அது பார்ட்டி எது கேட்குறாங்களோ அதை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ ஜென்ரலாக இது காமனாக போயிட்டு இருக்குது. இதெல்லாம் டைலரு, அது ரூஃப் மேலே போடுறது. இது ரவுண்ட் ரிட்ஜ்னு சொல்லுவோம், ரிட்ஜ் கவர் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் பதினாலு வெரைட்டி டிசைன்ஸ் இருக்குது இந்த ஜாலிஸ். அது எல்லாத்துலேயும் ரெண்டரை இன்ச்சு இருக்கும், ஒரு இன்ச்சு இருக்கும். அப்புறம் இது வந்து ரூஃப் மேலே போடுற டைல்ஸு. இது வந்து சைனா மாடலு. இது வந்து பென்டார்ஸு, இது வந்து கிளாஸ் டைல்ஸு. அப்புறம் அது வந்து கிளாடிங்ஸு, ஒன்பது மூணு ஆறான்னு சொல்லுவோம். இது வந்து ஆறுக்கு ஆறு. அப்புறம் அது வந்து ரூஃபுக்கு கீழே போடுறதுக்கெல்லாம் சீலிங்ஸு. அந்த அது பதினாலு வெரைட்டி சீலிங்ஸ் இருக்காது. இல்லை இதை மாதிரி எல்லாம் பண்ணலாம். பதினாலு வெரைட்டி இருக்கும். இதை மாதிரி எல்லாம் பாருங்க, அதே மாதிரி எல்லாம் பண்ணிடலாம்.
நல்ல நேச்சுரல் லுக்கில் ரேட் வந்துட்டு இருபத்தி ஏழு ரூபா per piece plus twelve percent G S T. அது ஒரு இன்ச்சு திக்னஸ். இது தன்னே ஒரு ரெண்டரை இன்ச்சு திக்னஸ்ல இருக்குது. அது ஐம்பத்தி ரெண்டு ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி. இது வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி. அப்போ ஒரே ப்ராடக்ட்டுக்கு ஒரே மாதிரி தான். இது வந்து முப்பது ரூபா, இது வந்து முப்பது இருபத்தி மூணு ரூபா. அப்புறம் ரூஃபுக்கு மேலே போடுறோம்னா நாற்பத்தொன்று ரூபா ஐம்பத்தொன்று ஐம்பது காசு வரும் ப்ளஸ் ஜிஎஸ்டி. இது வந்து நூறுரூவா கிளாஸ் டைல்ஸ். அதெல்லாம் வந்து ஆறு ரூபா, இது ஏழு ஐம்பது. அப்படி ஒரு ஐட்டத்துக்கு ஒரே ரேட் தான் வந்துட்டு இருக்கு. அந்த சீலிங்ஸ் வந்துட்டுனா இருபத்தி ஆறு ரூபா ஐம்பது காசு ப்ளஸ் ஜிஎஸ்டி. இது வந்து இருபத்தாறு ஐம்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி. ஏது டிசைன் எடுத்தாலும் ஒரே இதுதான். நமக்கு ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் டீலர்ஸ் இருக்கு. அதுவா டீலர்ஸ் இல்லாத இடத்துலனா நமக்கு யார் கேட்டாலும் நம்ம குவான்டிட்டி அங்கே அவங்க ஸ்போர்ட்ல கொடுத்துருவோம். அவங்க டிரான்ஸ்போர்ட்டிங் காஸ்ட் மட்டும்தான் அவங்க இது பண்ணுவாங்க. தமிழ்நாடு இருக்குது எங்களுக்கு, கர்நாடகா இருக்குது, ஆந்திரா இருக்குது, மற்ற கேரளா ஃபுல்லாக இருக்குது. ஈவன் நாங்கள் நம்ம மெட்டீரியல் வந்து ஸ்பெயின் வேற போகுது. அப்படி எக்ஸ்போர்ட் வேற பண்ணுறோம். நம்ம எவ்வளோ குவான்டிட்டி தேவை இருக்கோ அந்த குவான்டிட்டி நம்ம கொடுத்துருவோம். இனி அவங்க கொண்டு போயிட்டு லே பண்ணுறதுக்கு லேபரை கிடைக்கலன்னு சொன்னால் நம்ம லேபரையும் சப்ளை பண்ணுவோம். லேபர் காஸ்ட் கொடுத்தா போதும்.
Company name Alcara Water Solution sir. இது வந்து ஹார்டு வாட்டரை சாஃப்ட் வாட்டராக மாற்றுறது. இதுதான் டிவைஸ் சார். ஸோ இது வந்து என்ன பண்ணுதுனாக்கா, நம்ம ஹார்ட் வாட்டர் உப்பு தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட் வாட்டராக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கணும். இதோட technology E P technology, electrolyser process சொல்லுவோம் நம்ம. ஸோ எலக்ட்ரோலைசர் ப்ராசஸ்னால் தண்ணியில் இருக்கக்கூடிய கால்சியம் மெக்னீசியத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரித்து கொடுத்து, அதில் பார்த்தீங்கன்னாக்கா கால்சியம் மெக்னீசியம் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து கொடுத்து அதோட சைஸ் வந்து மேக்ரான் லெவல்லேருந்து நானோ லெவலில் கன்வெர்ட் பண்ணி சாஃப்ட் வாட்டராக கன்வெர்ட் பண்ணிடும் சார். இது நம்ம எங்கே மாட்டுறோம் அப்படின்னாக்கா டேங்க் போர்வெல்ல இருந்து டேங்க்குக்கு போகிற வழியில பண்ணுவோம். இது வந்து பிரைமரி ஃபில்ட்ரு. இது வந்து தண்ணியில் இருக்கக்கூடிய ஃபிசிக்கல் டஸ்ட் எல்லாமே ஃபில்டர் பண்ணிடும். ஸோ இது வந்து அல்காரா வழியாக போகிறப்ப சாஃப்ட் வாட்டராக போய் என்டையர் டேங்க்கு சாஃப்ட் வாட்டராக கன்வெர்ட் ஆகிடும். நம்ம எங் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேப் லைன் ஓப்பன் பண்ணாலும் சாஃப்ட் வாட்டராக கன்வெர்ட் ஆகிடும் சார். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சாரி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து அப் டு வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும். அல்காரால வந்து என்டையர் ஹவுஸ்க்கும் பண்ணுறது இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி வந்து செப்பரேட்டாக வந்து ஒவ்வொரு டேப் லைனுக்கும் பண்ணுற மாதிரி இருக்கு உங்களுக்கு. இப்போ என்டையர் ஹவுஸ்க்கும் பண்ணுறதா இருந்தால் ஃபிஃப்டி தௌசண்ட் ஸ்டார்டிங் ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. இப்போ ஒரு டேப் லைனுக்கு போகுதுனாக்கா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்கு. நீங்கள் ஒரு ஷவர் சாஃப்ட்னராகவும் யூஸ் பண்ணலாம், ஹேண்ட் ஷவர் சாஃப்ட்னராகவும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி வா வாஷிங் மிஷினை தனியாக செப்பரேட்டாக போட்டுக்கலாம்.
சவருக்கு போட்டுக்கலாம், வாட்டர் ஹீட்டருக்கு போட்டுக்கலாம். இது மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக வந்து மினிமம் ப்ரைஸ்லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ்ல வந்து அல்காரா வந்து ப்ராடக்ட் அவைலபிள். எங்களோட ட்ரிச்சி டி டிஸ்ட்ரிபியூட்டர் பார்த்தீங்கன்னாக்கா சேஃப் அக்வாடெக். அல்காரா வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்து என்டையர் ட்ரிச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மன்னார்புரத்தில் பழைய ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் பிளைண்ட் ஸ்கூல் இருக்கும், அது பக்கத்து காம்ப்ளெக்ஸில் மாடியில் இருக்கு. இவங்க வந்து பதினேழு வருஷமா வந்து ஆர்ஓ ப்ளஸ் வந்து சாஃப்ட்னிங் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. ஸோ இதில் வந்து நம்ம அல்காராவோட டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க சார்.
லாஸ்ட் பட் லீஸ்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறது சின்டெக்ஸ் டேங்க் கிளிக் பண்ண போகிற சூப்பரான ஒரு மிஷின் தான் பார்க்க போகிறோம். வாங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
வாட்டர் டேங்க் கிளீனர், டேங்குள்ள இறங்காம டேங்க் கிளீன் பண்ணலாம். இதுதான் ப்ராடக்ட். டூ இயர் வாரண்டி இருக்கு. சைபனிக் சிஸ்டம், கரண்ட் பார்ட்டியெல்லாம் தேவையில்லை. ஐநூறுல இருந்து ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் வரைக்கும் டேங்க் கிளீன் பண்ணலாம். டேங்கில் உள்ள இறங்க தேவையில்லை, தண்ணி காலி பண்ணவும் தேவையில்லை. தண்ணி ஃபுல்லா நிப்பாட்டிக்கிட்டு தான் தெரியுது. ஆயிரம் லிட்டருக்கு நூறு லிட்டர் தண்ணி, நூற்றி லிட்டர் தண்ணி வேஸ்ட் ஆகும். பாக்கி தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே டேங்க் உள்ள அப்படியே இறக்கி விடுங்க. தண்ணி நிப்பாட்டிக்கிட்டு ஃபுல் டேங்க் தண்ணியே முக்கால் டேங்க் தண்ணியே வேணும். அப்படியே இறக்கிட்டு உள்ள இறக்கி விடுங்க. இந்த வால்வு இந்த பிரஷோட கனெக்ட் பண்ணிருக்கு, அப்படியே இறக்கி விடுங்க. டேங்க் உள்ள இறக்கி விட்டு அப்படியே தண்ணி ஏற ஏற இந்த ரிவர்ஸ் ஓஸ் இந்த ரிவர்ஸ் இறக்கி விட்டுருங்க. அப்படியே தண்ணி ஏறி வரவும் அப்படியே எடுத்து வெளியே போடுங்க. தண்ணி ஒழுகும். அப்ப இந்த பிரஷை வச்சு மெதுவா குத்தி கலக்க, இப்படி குத்தி கலக்க கூடாது, அப்படியே மெதுவா உரசி விடுங்க. அந்த அழுக்கு ஃபுல்லா அப்படியே எடுத்து வெளியே தரும். சைடெல்லாம் இதே மாதிரி பிளெக்சிபிள், சைடெல்லாம் இதே மாதிரி ரப் பண்ணி உரசி எடுத்துடலாம். நீ டெமோ பாருங்க, டெமோ காட்டுறேன், லைவ் டெமோ காட்டுறேன். இது வந்து டெமோ பீஸ். பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க. டெமோ பீஸ் அப்படியே டேங்க் உள்ள இதே மாதிரி செஞ்சா போதும். அப்படியே உள்ள இறக்கி விடுங்க. அதுல தண்ணி ஏற ஏற இதை ரிவர்ஸ் விட்டுருங்க. இதை பக்கெட்டா நான் டிப் பண்றேன், இப்படி டிப் பண்ண தேவையில்லை. டேங்க் உள்ள தனியா கீழே இறங்கி போயிடும். தண்ணி ஏறி வந்துருச்சு பாத்தீங்களா? தண்ணி ஏறி வந்துருச்சு. இன்னும் உறிஞ்சி விட வேணாம், இழுத்து விட வேணாம், அப்படியே எடுத்து வெளியே போடுங்க. தண்ணி ஃப்ளோ ஆகும். இனி நீங்க செய்ய வேண்டியது இந்த பிரஷை வச்சு மெதுவா அப்படி உரசி விடுங்க. உள்ளுக்கிற இருக்கிற தண்ணி கலங்காது. இப்படியே பார்த்துட்டே நம்ம உரசி விட்டா போதும். அந்த அழுக்கு மட்டும் இழுத்து வெளியே வரும். அதாவது உள்ள இருக்கிற தண்ணி பாக்கி மீதி தண்ணி யூஸ் பண்ணிக்கிறோம். ஆயிரம் லிட்டருக்கு நூறோ நூற்றி இருபதோ நூற்றி ஐம்பது லிட்டர் தண்ணி வேஸ்ட் ஆகும் முத கிளீன் பண்ணும்போது. அப்புறம் அஞ்சு நிமிஷம் போதும், ஒரு ஐம்பது அறுபது லிட்டர் தண்ணி தான் வேஸ்ட் ஆகும். ஃபுல்லா கிளீன் பண்ணி எடுத்துடலாம். சைடெல்லாம் இதே மாதிரி உரசி சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். இப்ப பாருங்க, வந்திருக்கிற அழுக்க பாத்துங்க. இது ஒரு பத்து செகண்ட் தான் பண்ணிருப்பேன். ஒரு ஆறு லிட்டர் தண்ணி இருக்கும். வந்திருக்க அழுக்க பாத்துக்குங்க.
பாருங்க, இதே மாதிரி இழுத்து வெளியே தள்ளிடும். பாத்துக்கோங்க. இதை இதெல்லாம் வீடியோ எடிட்டிங் கிடையாது, லைவ் டெமோ. நீங்க தைரியமா இதை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். டேங்குக்குள்ள ஆள் இறங்க தேவையில்லை, கிளீன் பண்ண தேவையில்லை. பாருங்க, இதுதான் warranty card, two year warranty. இதை பார்த்துட்டே நீங்க செய்யலாம். Warranty card, Kerala products, Kerala start up products, siphonic water tank cleaning system. இதுதான் இதுதான் சார் ப்ராடக்ட். வீட்டில் கொண்டு செட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நான் ரிட்டர்ன் வால்வு ப்ரெஷரோட கனெக்ட் பண்ணியிருக்கு. இதுதான் சைபன் பண்ணுது.
ப்ரெஸ் பண்ணணுமா? அது
வேண்டாம், நீங்க நீ பாருங்க, இதை அப்படியே இறக்கி விட்டுருங்க, இதை அப்படியே இறக்கி விடுங்க. இதை உள்ள இறங்க இறங்க இதுல தண்ணி ஏறும், அப்படியே ரிவர்ஸ் விட்டுருங்க. இதுதான் சார் இது டெமோ பீஸ், இதுதான் ப்ராடக்ட். ஆயிரம் ஐநூறு ரேட்டு இங்கிருந்து எடுக்கும் போது ஆயிரத்தி எண்ணூறு ரேட், இங்கிருந்து எடுக்கும் போது முந்நூறு ரூபா தள்ளுபடி, ஆயிரத்தி ஐநூறு கொடுக்குறோம். Two year warranty, replacement warranty. பாருங்க சார், இனி நீங்க செய்ய வேண்டியது பாருங்க சார், அப்படியே உரசி விடுங்க. இங்க பாருங்க சார், அப்படியே உள்ளுக்கு உரசி விட்டா போதும். கிளை வர்றது ஃபுல்லா மணல் தான், பாசம், உப்பு பொடி, போர்வெல்லி பொடி எல்லாமே வந்துடும். அப்படி இந்த மாதிரி குளிச்சது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியர்ஸ்க்கு தேவையான, மேஸ்திரிக்கு தேவையான நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்து இங்கே இருக்குது. டிஸ்பிளேல வந்து ப்ரைஸ் எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அங்கங்கே பார்த்தீங்க அப்படின்னாலும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிசிட்டியில் யூஸ் பண்ணக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் தான் எல்லாமே வச்சுருக்காங்க. அட்வான்ஸ்டான மிஷின் எல்லாமே வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா நாளைக்கு காலையில் டென் ஓ கிளாக்லேருந்து நைட் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் இந்த எக்ஸ்போ நடந்துகிட்ருக்கும். ஸோ நாளைக்கு வந்து நீங்கள் எதாவது பை பண்ணணும்னு நினச்சிங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பை பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்க்க போகிற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு சின்ன மியூசிக்கோட பார்த்துட்டே வாங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்து உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் எப்போல்லாம் வீடியோஸ் பண்ணால் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வந்து சேரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். உங்களை இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு ஸ்டாலையும் ஒரு சின்ன மியூசிக்கோட பார்த்துட்டே வாங்க. இப்போ பார்த்த ஸ்டால்லேயே உங்களுக்கு எந்த ஸ்டால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் அடிக்கடி அப்டேட் கொடுத்துட்டே இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.